Friends, Mahanadi serial next எபிசோடுக்குனா promo பார்க்கலாமாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி கிட்ட இருந்து அந்த நிலத்தை எப்படியாவது மீட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின், குமரன் எல்லாம் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு இங்கே பசுபதியோட பையனை பார்த்தீங்கன்னா கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மூணு பேருமே பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணிட்டு அங்கே ஏர்போர்ட்லேருந்து வந்த பசுபதி பையனை பார்த்தீங்கன்னா இங்கே தனியாகவும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே நிவின் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா கூட வராங்க. அவங்கள வேற காரில் ஏற்றி விட்டுட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதி பையனை கூட்டிக்கிட்டு இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்குமே வந்துடுறாங்க. வந்து இங்கே அவனை கட்டி போட்டுட்டு இங்கே பசுபதிக்குமே கால் பண்ணி, உன் பையன் உயிரோடு உனக்கு வேணும்னா அங்கே ஊட்டியில் இருக்கிற நில பத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதா அத்தைக்கிட்ட வந்து சேரணும். அப்படி இல்லைன்னா உன் பையனவே நீ உயிரோடையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பசுபதி கிட்ட கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பசுபதிக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டமாக இருந்தாலுமே அங்கே பசுபதி இதை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராகினியை பிடிச்சி வச்சுக்கிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணியிருந்தான். இப்போ அங்கே என் பையன் வேற மாட்டிக்கிட்டு இருக்கான், அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதிக்கு ஒரு சைடு சந்தேகமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஊர்லேருந்து கிளம்பி வராரு. வந்ததுமே அங்கே ராகினி கிட்ட இங்கே என் புள்ளியை பிடிச்சி வச்சுக்கிட்டு என்கிட்டே மிரட்டிக்கிட்டு இருக்கான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்லவும் உடனே ராகினி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னப்பா சொல்கிறீங்க, அந்த விஜய் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கானா, ஏற்கனவே அவங்க பாட்டிக்கிட்டையும் அவங்க தாத்தா கிட்டையும் சொல்லிட்டு வந்துச்சு இதில் இந்த விஷயத்தில் தலையிடாதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு மேலேயும் அவங்க விஜய் தலையிடுறானா, அங்கே காவேரி எல்லாம் அவன் மனசை மாற்றி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியுமே இங்கே பசுபதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பசுபதி கிட்ட சொன்னதுமே ஃபஸ்ட்டு என் பையன் உசுறு தான் எனக்கு முக்கியம், இந்த சொத்து எதுவுமே எனக்கெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஊர்லேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்காக அங்கே சமைச்சு வச்சுக்கிட்டு இங்கே விஜய் தம்பி நேற்று போனவர் ஒன்றும் வரல, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல, காவேரி நீ கால் பண்ணி பார்க்குறியா விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரிக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, விஜய் என்ன பண்ணுறாருன்னே தெரியல, ஏதோ ஒன்று பண்ணுறாரு, ஆனால் என்ன பண்ணுறாருன்னு நான் கேட்டால் கூட பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எங்கே விஜய் இருக்கீங்க, அம்மா உங்களை கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா விஜயுமே இங்கே எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, சரி அதை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் ஸ்டே பண்ணிட்டேன், அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா தகவல் சொல்கிறாரு. சொன்னதுமே இங்கே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேசுகிறத பார்த்தா எனக்கு நீங்கள் பொய் சொல்கிறீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. கேட்டதுமே இங்கே விஜய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துடுவேன், கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுறேன், சரி வை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணதுமே இங்கே காவேரிக்கு ஒரு விஜய் மேலே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே அம்மா கிட்ட பசுபதியை பற்றி இங்கே விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே பசுபதியை எதனா பண்ணுறதுக்காக தான் அவங்க எங்கேனா போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்குமே காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதாவுமே சமைச்சு முடிச்சுட்டு இங்கே கங்கா கிட்ட, கங்கா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டா என்ன சாப்பிட்லாம் என்ன, இங்கே விஜய் வந்தாருன்னா அவருக்கு போடுமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க.
கங்கா சொன்னதுமே அங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா, என்ன கங்கா இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் உங்கள் விஜய் தம்பியை நான் ஸ்பெஷலாக எதனா கவனிக்கிறேன்னா உங்களுக்கு கவனிக்கிற மாதிரி தானே விஜய் தம்பியை கவனிக்கிறேன். ஏன்னா அவர் அங்கே சொகுசாக இருந்தவர் இங்கே வந்து நம்ம கூட சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம அவருக்கு எதனா குறை வைக்கலாமா? நம்ம இங்கே இருந்து நம்மளுக்கு பழகிருச்சு, அதனால தான் நான் அவருக்கு அது மாதிரி பண்ணி போட்டுட்ருக்கேன். ஆனால் அவர் வேற நீங்கள் வேறெல்லாம் நான் என்றைக்குமே நினச்சதில்ல, நீயா இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்கவும் உடனே இங்கே கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீ விஜயை கவனிச்சிக்கிற மாதிரி என்னைக்குன்னா நீ குமரன் மாமாவை கவனிச்சிருக்கியா? அவரை ஒரு நாளானா நீ ஒரு ஸ்டூல் மேலேயோ ஒரு டேபிள் மேலேயோ உட்கார வச்சு நீ இதை பரிமாறிருக்கியா? அவருக்காக நீ எதனா ஸ்பெஷலாக செஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்கவும் சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் சாரதா நீ ஆனால் கங்கா நீ இது மாதிரி புரிஞ்சுக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கங்கா. ஆனால் நீ விஜய் தம்பி அங்கே எப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும். நீ உனக்கு தெரிஞ்சுனே இது மாதிரி பேசுகிறேன்னா நீ என்ன மனசில் வச்சுட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. அதுக்கு கங்காவுமே, அம்மா நான் உங்ககிட்ட பேசுறதுக்கே விரும்பலம்மா, என்ன ஆளை விடுமா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதவே கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் நான் சொல்கிறத எதனா காது கொடுத்து கேட்டால் தானே, நான் கேட்டாவே என்ன என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோபமாகவும் உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே நிவின் அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே உக்காந்துட்டு இருக்க ஒரு சைடு யமுனாவை கூப்பிட்டு, யமுனா அங்கே எனக்கு கொஞ்சம் தண்ணி மொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே யமுனா எந்த காதே கேட்காத மாதிரி அங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. உக்காந்துட்டு இருக்கவும் உடனே இங்கே கங்கா என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போயிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. உடனே அங்கே காவேரியுமே வராங்க. என்னக்கா அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாகவும் பேசிகிட்டு இருக்கேன், என்னால் தானே உங்களுக்கு பிரச்சனை வருது, நான் இங்கேருந்து போயிட்டுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா கிட்ட கேட்கவும் உடனே எங்கள் கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை காவேரி நான் உன்னை பற்றி நினச்செல்லாம் நான் அம்மா கிட்ட எதுவுமே பேசலை, நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அம்மா கிட்ட, அம்மா கிட்ட வேறு எதாவுமே நான் பேசலை, அம்மா கிட்ட நீ சும்மாவே போய் சண்டை போட்டுட்ருக்க, அதுவும் விஜய் வந்த முதலேருந்து தான் நீ சண்டை போட்டுட்ருக்க, விஜய்க்கு அப்படி என்ன ஸ்பெஷலாக எங்கள் அம்மா செஞ்சு போட்டுட்டாங்க, அம்மா நார்மலாக என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே இருந்தவங்க எதனா வாய்க்கு ருசியாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே சமைச்சாங்க, வேறு எந்த நோக்கத்தோடையும் சமைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட சொல்கிறாங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா, காவேரி உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, நான் எதுவுமே பார்த்தீங்கன்னா அம்மா கிட்டேயுமே பேசலை, அம்மா வந்து எனக்கு என்கிட்ட கேட்டாங்க, நான் எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் நிவின் இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு சைடு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, அங்கே பசுபதி வந்து அவனே பார்த்தீங்கன்னா சாரதாத்துக்கிட்ட அவன் பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், அது மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. உடனே இங்கே பசுபதிக்குமே கால் பண்ணிவிட்டு, பசுபதி இங்கே பாரு, நீயே எடுத்துகிட்டு போயிட்டு ஒழுங்கு மரியாதையாக சாரதாத்துக்கிட்ட நீ பத்திரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு நீ கால் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உங்கள் பையனை உன் கூட அமுச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குமரனெல்லாம் என்ன என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு என் புள்ளைய கடத்தி வச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு என் பையன் என் கூட வரட்டு, உங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான் பசுபதியுமே. பசுபதியுமே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இங்கே சாரதா வீட்டுக்குமே வந்துடுறான். வந்து இங்கே சாரதா வீட்டுக்கு வந்ததுமே சாரதா பார்த்துட்டு இங்கே பசுபதி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே சாரதா அவங்க பாட்டியும் அங்கே குமரனுமே அங்கே வீட்டுக்குமே போயிடுறாங்க. போனதுமே இங்கே பசுபதி வந்து இங்கே இந்தம்மா தங்கச்சி, உன் சொத்து பத்திரம் எனக்கு வேணவே வேணாம், உன் சொத்துமே எனக்கு வேணாம், அந்த 10 லட்ச ரூபாவும் நான் வாங்கலை, உங்கள் புருஷனும் பார்த்தீங்கன்னா என்கிட்டேருந்து 10 லட்ச ரூபாய் எதுவுமே வாங்கலை, நான் எல்லாமே சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிக்கோ இது தங்கச்சி, நீ இந்த பத்திரத்தை தான் உன்கிட்டே வச்சுக்கோ, இதுக்கு மேலே அந்த பத்திரத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே சொல்கிறத பார்த்துட்டு அங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக அங்கே கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து இங்கே காவிரியுமே வராங்க. வந்து அங்கே பசுபதியை பார்த்ததும் ரொம்பவே கோவமாகவும், இங்கே எதுக்குடா வந்த நீ, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்களை தொல்லைப்படுத்துறது போதாதா, இதுக்கு மேலே நீ எங்களை தொல்லைப்படுத்தணும்னு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி எதுவுமே புரியாமல் அங்கே பேசவும் உடனே பார்த்தீங்கன்னா சாரதா, காவேரி ஒரு நிமிஷம் கப்புன்னு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா பசுபதி, காவேரி நான் உங்ககிட்ட சண்டை போட வரல, உங்கள் சொத்து பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன், வேறு எந்த ஒரு இதுலேயும் நான் வரல. உடனே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ட உடனே இங்கே சாரதா கிட்ட நான் வரட்டா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியும் இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சாரதா யோசிக்கிறாங்க, எப்படி மனசு மாதிரி இந்த பத்திரத்தை எட்டுன்னு வந்து இங்கே கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுக்கு ஒரு சைடு சந்தேகம் இருந்தாலும் இங்கே காவேரி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா இவன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான்னா இங்கே விஜய் தான் எதனா பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணி எங்கே விஜய் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறவும் உடனே இங்கே விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நான் அவ்வளோதான் வந்துட்டேன், வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிட்டு அங்கேருந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே பசுபதி திடீர்னு இது மாதிரி மனசு மாதிரி இந்த நிலம் பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற போது இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா, ஆமாம்மா அங்கே பசுபதி இது மாதிரி பேசிட்டு இங்கே நிலம் பத்திரத்தை கொடுத்துட்டு போகிறான்னா எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, அவன் இது மாதிரி கொடுக்குற ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லவும் உடனே இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு தாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் எதனால இது மாதிரி பத்திரத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்கான், இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு தெரிஞ்சு விஜய் தம்பியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லவும் உடனே இங்கே காவிரியோட பாட்டியுமே பார்த்தீங்கன்னா, ஆமாம்மா அந்த தம்பி என்கிட்ட ஏற்கனவே விசாரிச்சுட்டு இருந்தார், இங்கே பசுபதி எங்கே இருக்கான் அப்படின்ற மாதிரி. நானும் எதுவுமே சொல்லலை, ஆனால் பசுபதியை பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே விஜய் தம்பி கண்டுபிடிச்சிட்டாரு போல். ஆனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல.
நேற்று போனவர் இன்னும் வரல, இங்கே விஜய் தம்பி தான் எதனா பண்ணியிருப்பார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே யமுனாவுமே நிவின் அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாகவும் பேசிக்கிட்டு அங்கே தண்ணி மொண்டு கொடுக்க சொன்னது கூட கொடுக்காம அங்கே ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே நிவின் அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா, நீ இந்த வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு எதுக்கு இருக்க, தண்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நீ இங்கே இருக்காமே போகலாம், என் பையனை விட்டு நீ ஃபஸ்ட்டு விலகிரு, அப்போ தான் என் பையன் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருப்பான், உன்னை பார்த்தாவே அவன் ரொம்பவே இது கோவப்படுறான், நீ அவனுக்கு என்ன சொல்லி அவனை அவ்வளோ கோவம் ஏற்றுறதுனே தெரியல, அவன் கூட நீ சேர்ந்து வாழ்ந்தனா அவன் சந்தோஷமாகவும் இருக்க மாட்டான், நீ பேசாமல் உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடு, பேசாமல் இங்கே நிவினுக்கு நீ டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா, அத்தை உங்களுக்கு ஓரளவுக்கு தான் லிமிட்டு, நீங்கள் இதுக்கு மேலேயும் பேசுனீங்கன்னா என் புருஷன் பொண்டாட்டி சண்டை எங்களுக்குள்ளே இருக்குது, உங்ககிட்ட வந்து நான் எனக்கு அவர் கூட டிவோர்ஸ் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்னா, இல்லை நிவின் மாமா உங்ககிட்ட வந்து கேட்டாரா, அதுக்கு நேரத்துக்கு நீங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது மாதிரி பேசுறதுனா என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, எனக்கு விருப்பம் இருந்தால் தான் நான் விலக முடியும், எனக்கு அவர் கூட சேர்ந்து வாழ்த்துறதுக்கு பிடிச்சிருக்கு, அவர் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருந்தனால தான் நான் அவர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவர் புரிஞ்சிக்காமையே உங்ககிட்ட இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நிவின் அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவ எவ்வளோ திமிரு இருந்தால் எங்கிட்டே எகிரி எகிரி பேசிட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அவங்க அம்மாவுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வரல. ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா என்ன வேறு காரில் அமுச்சிட்டு அவன் எங்கே போயிருக்கானே தெரியல, அவன் வரட்டேரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக அங்கே சாரதாத்துக்கிட்ட பத்திரத்தை கொடுத்தாச்சு, இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா பசுபதி சும்மா இருக்க மாட்டான். அங்கே நிலம் பத்திரத்தை கொடுத்ததும் அவன் எதனா ஒரு பிளானோட தான் கொடுத்துருப்பான். நம்ம இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும், ஏன்னா பசுபதி என்னன்னாலையும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் கிட்ட சொன்னதுமே, ஆமாம்மா நிவின், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய இவ்வளோ பிரச்சனையை தாண்டியுமே அங்கே காவேரி குடும்பத்தை இப்போவுமே பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் இதுக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா அவன் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அவனை ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கும் பசுபதியை, அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது, இந்த விஷயத்தை வச்சே அவனை கொஞ்சம் மிரட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.